சைக்கிள் கட்சி கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது வாக்குகள் தான் மட்டக்களப்பில் எடுத்தவர்கள், ஒட்டுமொத்த மாவட்டத்திலே. அப்படியான ஒரு நிலையிலே மட்டக்களப்பிலே ஒரு வட்டாரத்தை வெல்லக்கூடிய ஒரு சூழல் இல்லாத பொழுது ஏன் இலங்கை தமிழரசு கட்சிக்கு வந்து மட்டக்களப்பிலே பாடம் போட்ட வேண்டும்? நீங்கள் எம்பிபிக்கு பாடம் போட்டலாம் தானே, நீங்க இல்லாட்டி புள்ளியானுக்கு பாடம் போட்டலாம் தானே, இல்லாட்டி வடமாநிலத்திலே டக்ளஸ் தேவானந்தாக்கு பாடம் போட்டலாம் தானே. அதை விட்டு விட்டு இலங்கை தமிழரசு கட்சியை பாடம் போட்டுவது என்று சொல்லி இவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் தேர்தலுக்கு இன்னும் நாலுக்கு நாலு நாலு அஞ்சு நாட்கள் தான் இருக்கின்றது. எனக்கு பாடம் போட்டு வந்தால் நாங்களும் அவங்களுக்கு பாடம் போட்ட வேண்டியதாக வரும். இந்த என்பிபி அரசாங்கத்துடைய செயல்பாடு கடந்த காலத்திலே இருந்த அரசாங்கத்தையும் விட மோசமான செயல்பாடாகவே இருக்கின்றது. இதுக்கு பல காரணங்கள் இருக்கு. இன்று பார்த்து தற்பொழுது பார்த்து வவுனியாவிலே ஒரு வைத்தியசாலையிலே சுகாதார அமைச்சர் சென்றிருக்கிறார். எங்களுடைய செயலாளர் சொன்னது போல தேர்தல் சட்டங்களை முழுக்க முழுக்க மீறிக்கொண்டிருக்கிறார்கள். வவுனியாவிலே ஒரு ஒரு சுகாதார ஒரு வைத்தியசாலைக்கு சென்று அந்த வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருடன் சென்று அந்த வைத்தியசாலையிலே இருக்கும் குறைபாடை நாங்கள் நிவர்த்தி செய்து தருவோம், இந்த வைத்தியசாலையிலே இருக்கிற ஆளணி பற்றாக்குறையை நாங்கள் நிவர்த்தி செய்து தருவோம் என்று வாக்குறுதியை கொடுத்து வாரார்கள். இதெல்லாம் தேர்தலுக்கு முதல் தெரியாதா? தேர்தல் வந்ததுக்கு பிறகுதான் இந்த வைத்தியசாலைக்கு வர வேண்டும் என்று இந்த எண்ணம் டாக்டருக்கு அந்த டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவருக்கு வந்திருக்கு. வரவேற்கத்தக்கபடியே நாங்கள் அவங்கள் வைத்தியசாலைக்கு ஆளணி பற்றாக்குறை நிவர்த்தி செய்ய வேண்டாம் என்று நாங்கள் சொல்லல. ஆனால் உண்மையாக இதை செய்ய வேண்டும், நேர்மையாக இந்த விடயங்களை செய்ய வேண்டும். எங்களுடைய கிழக்கு பல்கலைக்கழகத்தை எடுத்தால் கிழக்கு பல்கலைக்கழகத்தில் தெரிவு செய்யப்பட்ட அந்த எண்ணிக்கை ஒன்று, அதில் அந்த போர்ட் மெம்பர்ஸ் அந்த எண்ணிக்கையை முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்கள மக்களை தான் நியமித்திருக்கிறார்கள் கிழக்கு பல்கலைக்கழகம். இப்படி பல விடயங்களை நாங்கள் அவதானித்தால் தமிழ் என்ற தமிழ் பிரதிநிதிகளுக்கும் சரி தமிழ் மக்களுக்கும் சரி தேர்தல் காலம் வராவிட்டால் எந்த அங்கீகாரமோ எந்த அந்தஸ்தோ இந்த அரசாங்கத்திலே இல்லை. அண்ணன் பிரகாஷ் அவர்கள் பேசும் பொழுது சொல்லியிருந்தார், இந்த வீதியை உள்ளூராட்சி மன்றத்திலே எங்களுடைய கைவசம் இந்த எங்களுடைய இந்த உள்ளூராட்சி மன்றம், அதாவது இந்த வலி தெற்கு உள்ளூராட்சி மன்றம் எங்களுடைய கைவசம் இல்லாவிட்டால் இதில் இருக்கிற கே கே எஸ் வீதியை ஏ கே டி வீதியாக பேர் மாற்றுவார்கள் என்று நினைக்கலாம், செய்யலாம். ஏனென்று சொன்னால் அதை எதிர்க்கிற அளவுக்கு அந்த கட்சிக்குள் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினருக்கு முடியாத ஒரு சூழல் தான் இருக்கின்றது. அப்படியே ஏ கே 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 எஸ் வீதி ஏ கே டி வீதியா மாத்திரன்றது ஒரு சிறிய ஒரு உதாரணம் மாத்திரம்தான். அப்படியான ஒரு சாதாரண விஷயத்தை கூட இந்த அரசாங்கம் முன்னெடுத்தால் அந்த கட்சியினுடைய சார்பில் தெரிவு செய்யப்பட்டிருக்கிற பாராளுமன்ற உறுப்பினருக்கும் அதுக்கான ஒரு எதிர்ப்பை தெரிவிக்க முடியாத நிலையிலே உள்ளூராட்சி சபைகளிலே தவிசாளரோ உள்ளூராட்சி சபையுடைய உறுப்பினரோ அப்படியான ஒரு விடயம் நடந்தால் அதுக்கான எதிர்ப்பை தெரிவிக்க முடியாதவர்களாக இருப்பார்கள். இந்த வலி தெற்கு பிரதேசம் மாத்திரமல்ல, வலிகாமத்தில் இருக்கும் அனைத்து பிரதேச சபைகள், எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் இருக்கும் நகர சபை, எல்லா சபைகளிலுமே தவிசாளர்கள் அவைத் தலைவர் பிமல் ரட்நாயக்க மற்றும் டில்வின் சில்வா சொல்றதை கேட்டுதான் நடக்க வேண்டியதாக இருக்கும். என்றால் பாராளுமன்றத்திலே பேசுறதுக்கு சந்தர்ப்பம் கொடுக்கிறார்கள். அப்படியான ஒரு நிலைமை வந்தால் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களே சொல்வார்கள், என்ன இதண்டு விடுங்க என்று சொல்லுவாங்க. இதண்டு விடுங்க இல்லாட்டி அதண்டு விடுங்க என்று தான் சொல்லுவார்கள். இது இதண்டு விடுற அதண்டு விடுற விஷயம் அல்ல. எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதண்டு விடுற அதண்டு விடுற மாதிரியாக நாங்கள் தீர்க்க முடியாது. அவருடைய நகரசபை உறுப்பினர்கள் வந்தால், அவங்களுடைய பிரதேச சபை தவிசாளர் மேல் வந்தால் இந்த வீதியை நாங்கள் பேர் மாத்த போறோம் என்று சொல்லி அவைத்தலைவர் கொழும்பிலிருந்து டில்வின் சில்வா சொன்னார். அவர்கள் இதில் இதண்டு விடுவோம் அதண்டு விடுவோம் என்று சொல்லி சமாளித்து விடுவார்கள். ஆனால் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர் இருந்தால் மாத்திரம்தான் எங்களுடைய மக்களுடைய சார்பில் அந்த இடத்திலே குரல் கொடுப்பார்கள். இலங்கை தமிழரசு கட்சியுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், மாகாண சபை நடந்தால் மாகாண சபை தேர்தலில் தெரிவு செய்யப்பட்ட மாகாண சபை உறுப்பினராக இருக்கட்டும், உள்ளூராட்சி மன்றங்களுடைய உறுப்பினராக இருக்கட்டும், நாங்கள் எல்லாம் தமிழினத்துடைய எதிர்காலத்துக்காக தமிழ் மக்களுக்காக இருக்கிற ஒரு கட்சி. எங்களுடைய கட்சி உறுப்பினர்கள் அதுக்காக தான் இயங்குவார்கள். ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வொன்றை எட்ட வேண்டும் என்று எங்களுடைய கட்சி முயற்சி கொண்டு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றது. ஒரு புதிய அரசியல் அமைப்பின் ஊடாக நாங்கள் எங்களுடைய நாங்களே எங்களை ஆளக்கூடிய வகையான ஒரு தீர்வை எட்ட வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஆனால் இவர்களுடைய எண்ணம் என்ன? நாட்டிலே தமிழ் மக்களுக்கு அரசியல் தீர்வு அவசியம் இல்லை என்று சொல்வதுதான் தேவை. அதை ஒரு வகையாக பாராளுமன்ற தேர்தலை வைத்துக் கொண்டு இப்ப பேசிக்கொண்டு வராங்க. பாராளுமன்றத்தில் இதுதான் கதை. பாராளுமன்றத்திலே நாங்கள் எங்களுடைய தமிழ் பிரதிகள் நாங்கள் பேசுறதுக்கு எழுதினாலே எழுந்திருந்தாலே சொல்லுவார்கள், நீங்கள் தமிழ் மக்களுடைய பிரதிநிதி அல்ல, நாங்கள் தான் தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகள். தமிழ் மக்களுடைய சார்பிலே தமிழ் மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கின்றது நாங்கள் தான் சொல்லுவோம், அவர்களுக்கு என்னென்ன தீர்வுகளை வழங்குவோம் நாங்கள் தான் சொல்லுவோம் என்று இன்று சொல்றார்கள். ஆனால் தமிழ் மக்களுடைய வாக்காளர் தெரிவு செய்யப்பட்டவர்கிட்ட கேட்டு சொன்னாலும் பரவாயில்லை, தமிழ் மக்களுடைய வாக்காளர் தெரிவு செய்யப்பட்டு வந்த பாராளுமன்றத்தில் அவங்களோட கட்சியிலிருந்து வந்தவர்கள் ஆலோசனை கேட்கிறார்கள் இல்லை. அவர்களை அண்மையிலே லால்காந்த விவசாய அமைச்சர் சொல்றார், சில எம்பி மேல் தாங்கள் எம்பி என்று சொல்லி தனக்கு இப்பதான் தெரியுமா? பாராளுமன்றத்தில் அவர் சொல்றார், பாராளுமன்றத்தில் இப்படி தோளோடு இடிச்சு போன அப்புறம் தான் பார்த்தாலும் இவர் நம்மட கட்சியில எம்பி என்று தெரியுமா? இப்ப இதுதான் அவங்களுடைய கட்சியுடைய நிலை. அப்ப பாரா இருநூத்தி இருபத்தஞ்சு எம்பி மேல இருக்கிற பாராளுமன்றத்தை இதுதான் நிலைமை என்றால், நாட்டிலே ஒன்பதாயிரத்துக்கு அதிகமாக இருக்கக்கூடிய பிரதேச சபை உறுப்பினர்களே யாழ் மாவட்டத்திலே போட்டி போடுற நானூறு வேட்பாளர்களே எப்படி தெரிய போகின்றது? அவர்களை பற்றி எதுவுமே தெரியாது. அவர்கள் வரும் பாலா அவர்கள் சபைக்கு சென்றால் கொழும்புல இருந்து வரும். இப்படிதான் கிழக்கு மாகாண சபையிலே புள்ளியார் இருந்த பொழுது கிழக்கு மாகாண சபையை ஆட்சி செய்தார்கள். நான் நினைக்கின்றேன் எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் பல வழக்குகளை முகம் கொடுத்தார். மாகாண சபையிலிருந்து பல அதிகாரங்களை பறிக்கும் பொழுது புள்ளியார் அவர்களுக்கு என்ன நடக்குது என்றே தெரியாது. கொழும்பிலே இருந்து பசில் ராஜபக்ச எழுதி அனுப்புவார், இதை ஒரு பிரேரணையாக முன்வைக்க சொல்லி அவர் அதை ஆமோதி திருப்பி அனுப்புவார். அப்படித்தான் நான் நினைக்கிறேன் பதினேழுக்கு அதிகமான அதிகாரங்கள் மாகாண சபையிலிருந்து பறிக்கப்பட்டது. அதே போலதான் நடக்கும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில். உள்ளூராட்சி மன்ற தவிசாளருக்கு கொழும்பிலே பலவத்த என்ற இடத்திலே இருந்து என்பிபியினுடைய தலைமை செயலகத்திலே இருந்து என்னென்ன விடயங்களை நீங்கள் செய்ய வேண்டும் என்று வரும்.
அதிலும் குறிப்பாக எங்களுடைய வெளி வடக்கை பொறுத்தளவிலே வெளி வடக்கிலே சில மக்கள் இந்த காணி விடுவிப்பு இப்படியான விடயங்களை பார்த்து என்பிபி அரசாங்கம் காணிகளை விடுவித்தென்று சந்தோஷப்படலாம். ஆனால் இந்த விடுவிக்கிற காணிகளிலே இன்னும் மேலதிகமாக இருக்கிற காணிகளை எவ்வாறு பயன்படுத்த போறார்கள், என்ன தேவைக்காக பயன்படுத்த போறார்கள் என்றது எங்களுடைய கையிலே ஒரு அதிகாரம் இல்லாவிட்டால், தவிசாளராக அவங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் இருந்தால் அந்த காணி பயன்பாடை பற்றி தமிழ் மக்களுக்கு எந்த ஒரு எந்த ஒரு கருத்து முன்வைக்க முடியாத நிலையில் நாங்கள் இருப்போம். ஏனென்றால் வெளி வடக்கை எடுத்தால் காணிகள் விடுவித்த பிறகு சிலர் சொல்லுவார்கள், நீண்ட காலமாக இதிலே சிவில் பாதுகாப்பு படையாக இருந்தவர்களுக்கு ஒரு ஆயிரம் ஏக்கரை கொடுப்போம், இல்லாவிட்டால் பிரதேச சபையினுடைய அனுமதியினூடாக அதிலே சில பண்ணைகளை அமைக்கிறதுக்கு நாங்கள் அனுமதியை வழங்குவோம். தவிசாளராக இருக்கிறவருக்கு அதை மறக்க முடியாது. என்றால் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கே நாங்கள் கேள்விப்பட்டோம், ராஜினாமா கடிதங்களை வாங்கி வச்சிருக்கிறார்கள் என்று நாங்கள் கேள்விப்பட்டோம். மூன்று பாராளுமன்ற உறுப்பினரும் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று கடிதம் கொடுத்திருக்கிறதாக நாங்கள் கேள்விப்பட்டோம். உண்மையா இருக்கலாம். என்றால் பாராளுமன்றத்தை அவர்களை பேசுவதை நான் காணவில்லை. வரவு செலவு திட்டத்திலே தொடர்ச்சியாக முப்பது நாட்கள் பாராளுமன்றத்திலே பாராளுமன்ற அமர்வுகள் போகும். இந்த முப்பது நாட்களிலே அவர்கள் பாராளுமன்றத்திலே பேசுவது நான் காணவில்லை. சரி, பாராளுமன்றத்திலே காணவில்லை என்றால் செய்தியிலே காணவில்லை. பாராளுமன்ற உறுப்பினராலே இது முடியாமல் இருக்கும் பொழுது உள்ளூராட்சி மன்றங்களில் இருக்கிற உறுப்பினர் எவ்வாறு செய்வார் என்றதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். இதிலே ஊழலை பற்றி சொல்றார்கள். வடக்கு கிழக்கிலே முதலாவது இடத்தை பிடித்தது வெளி வடக்கு பிரதேச சபை. எங்களுடைய அண்ணன் சுயிர் அவர்கள் சுயிர்தன் அவர்கள் தவிசாளராக இருக்கும் பொழுது உலக வங்கியால் செய்த ஒரு ஒரு ஆய்வின் கீழே வடக்கு கிழக்கிலே இருக்கிற பிரதேச சபையிலே முதலாவது இடம், செயல்பாடு இந்த சகல விடயங்களில் முதலாவது இடம் வெளி வடக்கு பிரதேச சபையை எடுத்திருந்தது. அவ ஊழல் செய்த பிரதேச சபையா இருந்திருந்தால் கிடைச்சிருக்குமா? என்று ஜனாதிபதி தங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் மாத்திரம்தான் ஊழல்வாதிகளாக இருக்கக்கூடாதுன்னு சொல்றார். மன்னிக்கணும், தங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் மாத்திரம்தான் ஊழல்வாதிகள் இல்லை என்று சொல்றார்கள். ஆனா மட்டக்களப்பிலே ஒரு வட்டாரத்திலே வீதி மின் விளக்குகளுக்கு லைட் பல்ப் போடும் பொழுது ஒரு சப்பட்ட போத்தல் வாங்கி தந்தா தான் லைட் பல்ப் போட்டு தருவேன் என்று சொல்லி இருந்த ஒரு பிரதேச உறுப்பினர் எங்கள்கிட்ட நியமனம் கேட்டு வந்தார். நாங்கள் இவர் கிராமம் கிராமமாக சென்று சப்பட்ட கேட்டுங்கிற கட்சியில மானத்தை மீண்டும் வாங்கி விடுவார் என்று என்கிற கட்சியில முதல் இருந்தவர் என்று வேண்டாம் என்று விட்டவர் இன்றைக்கு என்பிபியில வேட்பாளர். அவ சப்பட்ட போத்தலுக்காக லைட் பல்ப் கொடுத்தாக்கள் எல்லாம் வேட்பாளராக வச்சுக்கொண்டு ஜனாதிபதி லஞ்ச ஊழலை பற்றி பேசுறார். ஆனால் எங்களுடைய கட்சியினுடைய தவிசாளராக இருந்தார், மீண்டும் வேட்பாளராக இருக்கிறார். வெளி வடக்கு பிரதேச சபையை சரியாக ஆட்சி செய்து சரியாக அதை வழிநடத்தி வடக்கு கிழக்கிலே முதலாவது இடத்தை பிடித்த பிரதேச சபையுடைய தவிசாளர் எங்களுடைய வேட்பாளராக இருக்கின்றார்.
இப்ப ஜனாதிபதிக்கு இதை பற்றி எல்லாம் பேசுறதுக்கு அருகதை இல்லை. ஜனாதிபதிக்கு உண்மையா பாவம் தெரியாது. அவருக்கு என்ன, இன்றைய நாளைக்கான பொய்கள் பட்டியல் ஒன்று கொடுக்கப்படுது. அந்த பட்டியலை ஏதாவது ஒன்று அவர் பார்த்து போட்டு ஏதாவது ஒன்றை வாசிச்சு விட்டு போவார். இதான் நடக்குது. இந்த ஜனாதிபதி இந்த பொய் சொல்ற பொய்களுக்கு அவரால் நடைமுறைப்படுத்த இயலாது. நாட்டிலே பொருளாதாரத்தை பற்றி சற்று அவர் தெரிந்திருந்தால் அவர் இப்படியான பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்திருக்க மாட்டார். நாட்டிலே நிதி இல்லை, அபிவிருத்தி செய்யும் பணிகளுக்கு நிதி இல்லை. ஏனென்றால் எங்களுடைய பொதுச் செயலாளர் சொன்னது போல இந்த கடன் மறுசீரமைப்பு செய்ததினூடாக இந்த நாட்டிலே தற்பொழுது ஆறு பில்லியனுக்கு அதிகமாக எங்களுடைய அந்நிய செலவாணி இருக்கு என்று சொல்றார்கள். அந்த ஆறு பில்லியன்ல ரெண்டு பில்லியனுக்கு அதிகமானது சீனாவிடம் இருக்கிற ஒரு டெட், ஒரு கிரெடிட் லைன் மாத்திரம்தான். அந்த நிதியை நாங்கள் பயன்படுத்த இயலாது. அரச ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு என்று சொன்னார்கள். ஏப்ரல் பத்தாம் தேதி அரசு ஊழியர்களுடைய அந்த சம்பளம் பட்டியல் வந்தது. மார்ச் மாதத்திலே சம்பளம் கொடுத்த அந்த பே ஷீட்டையும் ஏப்ரல் ஷீட்டையும் பார்த்தால் மார்ச் மாதத்திலே இருக்குது ஏழாயிரத்தி ஐநூறு அலவன்ஸ், எட்டாயிரம் ரூபாய் இன்னொரு ஓவர் டைம் அலவன்ஸ், பேசிக் சேலரி பதினையாயிரம், இதெல்லாம் சேர்த்தா நாற்பதாயிரம் என்று இருக்கு. ஏப்ரல் மாதத்திலே பார்த்தால் அது எல்லாத்தையும் அகட்டி பேசிக் சேலரி நாற்பதாயிரம், ரெண்டு மூன்று தான். அதோட சேர்த்து கீழுக்கு ஐயாயிரம் ரூபாய் கூட்டிருக்கு. ஐயாயிரம் ரூபாய் கூட்டிருக்கு. ஆனா பேசிக் சேலரியே பதினையாயிரத்தால கூட்டிருக்குன்னு சொல்றாங்க. ஏன் இப்படி செய்யறாருன்னு சொன்னால் சம்பளத்தை உயர்த்துறதுக்கும் காசு இல்லை. முதலாவது முறையாக அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் உயர்வை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்திலே இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுக்கான சம்பள உயர்வையும் சொல்லியிருக்கிறார்கள். வளமே ஒரு வருஷத்துக்கு மட்டும்தான் வரவு செலவு திட்டத்தை சொல்லப்படும். என்ன காரணம் மூன்று வருஷத்துக்கு ஒரு ஐடியா சொன்னதுக்கான காரணம், இந்த வருஷத்திலே அந்த சம்பளத்தை அதிகரிக்க நிதி இல்லை. அப்ப நிதி இல்லாத ஒரு நாட்டிலே மன்னாரிலே இருந்து புத்தளத்துக்கு தொண்ணூறு கிலோமீட்டருக்கான வீதி அமைக்க போறாராம். யாழ்ப்பாணத்திலே சர்வதேச ஒரு மைதானத்தை உருவாக்க போறாராம். அதே போல கிளிநொச்சியிலே மாங்குளத்திலே வந்த ஒரு ஒரு தொழில் தொழில் வலயம் ஒன்று உருவாக்க போறாராம். இதுக்கெல்லாம் எங்கிருந்து நிதி வர போகுது? வரவு செலவு திட்டத்திலே ஒரு பத்து கோடி ஒதுக்கி இருக்கலாம் தானே நிதி இந்த விடயங்களை ஆய்வு செய்வதற்கு. தன்னுடைய சொந்த ஊரிலே ஒரு புகையிரத நிலையத்தை கட்டுவதற்கு நிதி ஒதுக்கினவர் இதுக்கும் கொஞ்சம் ஒதுக்கி இருக்கலாம் தானே, ஒதுக்கி போட்டு பேசியிருக்கலாம். அதை விட மோசமான புரோட்டா ஓட்டுறவர் தான் பிமல் ரத்நாயக்க அவை தலைவர். நான் நினைக்கிறேன் கடந்த ஒரு ரெண்டு மூணு நாள்களாக தீவு பகுதியிலே தான் ஃபுல்லா சுத்தி திரிகிறார். அவங்களுக்கு தெரியும் தீவு பகுதிக்கு போய் குடி தண்ணியை தாரம் என்று சொன்னால் அந்த மக்கள் தண்ணிக்காக ஏங்கி கொண்டிருக்கிறார்கள், அது வழங்க வேண்டிய ஒரு விடயம். குடி தண்ணியை நாங்கள் தருவோம் என்று சொன்னால் அந்த மக்களுக்கு அது பெரிய ஒரு விஷயம். ஆனா குடி தண்ணி தீவக பிரதேசத்துக்கு கொண்டு போவதற்கு எந்த ஒரு திட்டமும் வரவு செலவு திட்டத்தில் முன்மொழியப்படவில்லை. நான் ஒரு மூன்று வாரங்களுக்கு முன்பாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு பைப் லைன் போடுவதற்கு உங்களிடம் போதிய அளவு வளங்கள் இருக்கான்னு பாராளுமன்றத்தில் ஒரு கேள்வி ஒன்று எழுப்பியிருந்தேன். அந்த கேள்வி பதில் நேரத்தில் அதுக்கு பிரதி அமைச்சர் சொல்றார், எங்கள்கிட்ட எத்தனை பைப் இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது, நாங்கள் பைப்பிலை பார்த்து நாங்கள் சொல்றோம். மட்டக்களப்பிலே ஒரு கிலோமீட்டர் நீளத்துக்கான பைப் லைன் போடுறதுக்கு எவ்வளவு பைப் இருக்குன்னு தெரியாதவர்கள் தீவு எங்களுடைய தீவகத்திலே போய் புதிதாக குடி தண்ணி கொடுக்கிறேன்னு சொன்னால் கொடுத்தால் சந்தோஷம். ஆனால் தேர்தல் காலத்திலே இப்படியான வாக்குறுதிகளை கொடுக்கிறது முற்றும் முழுதாக எங்களுடைய மக்களை ஏமாற்றும் வகையான செயல்பாடு. அந்த வகையிலே நான் மிக நீண்ட நேரம் பேச விருப்பப்படவில்லை. பேச வேண்டிய பல விடயங்கள் இதுக்கு முன்பு இருந்த கூட்டங்களை பேசிவிட்டேன். ஒவ்வொரு கூட்டத்துக்கும் புதிதாக ஒரு டாபிக் பேசுவதும் கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் முயற்சி எடுக்கிறேன். அந்த வகையிலே எங்களுடைய மக்கள் எங்களுடைய கட்சியை, எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியை நிச்சயமா எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி வெல்ல வைக்க வேண்டும். மற்ற கட்சிகளை நாங்கள் விமர்சிக்க விருப்பப்படவில்லை. ஆனால் அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் எங்களை விமர்சிக்கிறார்கள். நான் சற்று முன்பு பார்த்திருந்தேன், சைக்கிள் கட்சியினுடைய தலைவர் கஜன் பொன்னம்பலம் அவர்கள் மட்டக்களப்பிலே மண்டூர் என்ற பிரதேசத்திலே வேட்பாளர் அறிமுக கூட்டத்திலே சொல்லியிருக்கிறார், இந்த தேர்தலிலே இலங்கை தமிழரசு கட்சிக்கு தமிழ் மக்கள் பாடம் புகட்ட வேண்டுமா? கீழுக்கு தேடி தேடி போனான் வேட்பாளர் அறிமுகம் கூட்டம் என்றால் மண்டூர் என்றால் என்னுடைய பாட்டனார் சீமு ராசமாணிக்கம் ஐயா தமிழரசு கட்சியுடைய முன்னாள் தலைவர் பிறந்த ஊர். இந்த ஊர்ல எப்படி சைக்கிளுக்கு கூட்டம் போட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி நான் பார்த்தேன். நான் பார்க்கத்தானே வேணும். பார்த்தால் வேட்பாளர் அறிமுக கூட்டத்திலே அவர் பேசின படம் மாத்திரம்தான் இருக்கு, வந்த மக்களுடைய படங்களை காணல. அப்ப நான் வெளியில போய் பார்த்திருப்பீங்க, டெலிபோன் ஒன்று கோல் ஒன்று காய்ச்சிட்டு வந்தேன். நான் நான் அங்க அந்த ஊடகவியலாளர் அடிச்சு கேட்டான் என்ன நடந்தது? இல்ல வேட்பாளர்கிட்ட படம் போடுற அளவுக்கு அங்க ஒன்றும் இருக்கு இல்ல, அப்ப அதால அவரோட படத்தை பட்டம் போட்டான்னு சொன்னார்கள். ஆனால் பார்க்கிறவர்கள் என்ன நினைக்க போறார்கள்? பெட்டி ஏதோ கூட்டம் நடத்தி தமிழரசு கட்சிக்கு மக்கள் பாட்டம் பாடம் போட்ட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இல்லை, இதை நான் ஏன் சொல்றேன்னு சொன்னால், நாங்கள் அவர்களை விமர்சிக்க விருப்பப்படவில்லை. ஆனால் மட்டக்களப்பிலே இலங்கை தமிழரசு கட்சி போட்டி போடும் பதினோரு பிரதேச சபைகளிலே ஒன்பது பிரதேச சபைகள் தற்பொழுது நாங்கள் வெல்லக்கூடிய சூழல் இருக்கின்றது. மற்ற இரண்டு பிரதேச சபைகளும் நாங்கள் ஆதரவு வழங்குகிற கட்சி தான் வெல்லக்கூடிய சூழல் இருக்கின்றது. சைக்கிள் கட்சி கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது வாக்கு தான் மட்டக்களப்பில் எடுத்தவர்கள், ஒட்டுமொத்த மாவட்டத்திலே. அப்படியான ஒரு நிலையிலே மட்டக்களப்பிலே ஒரு வட்டாரத்தை வெல்லக்கூடிய ஒரு சூழல் இல்லாத பொழுது ஏன் இலங்கை தமிழரசு கட்சிக்கு வந்து மட்டக்களப்பிலே பாடம் போட்ட வேண்டும்? நீங்கள் எம்பிபிக்கு பாடம் போட்டலாம் தானே, நீங்க இல்லாட்டி புள்ளியானுக்கு பாடம் போட்டலாம் தானே, இல்லாட்டி வடமாநிலத்திலே டக்ளஸ் தேவானந்தாக்கு பாடம் போட்டலாம் தானே. அதை விட்டுவிட்டு இலங்கை தமிழரசு கட்சியை பாடம் போட்டுவது என்று சொல்லி இவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், தேர்தலுக்கு இன்னும் நாலுக்கு நாலு நாலு அஞ்சு நாட்கள் தான் இருக்கின்றது. நாங்களும் எங்களுடைய சில கட்சியினுடைய மூத்த உறுப்பினருடைய அன்பு கட்டளையை மீறி நாங்களும் அந்த கட்சிகளை விமர்சிக்க வேண்டியதாக வரும். அந்த வகையிலே யாழ் மாவட்டத்திலே வைத்து ஒரு எச்சரிக்கையாகவே சொல்கிறேன், தயவு செய்து இலங்கை தமிழரசு கட்சிக்கு பாடம் போட்டுவதென்றதை விட்டுவிட்டு நீங்கள் உங்களுடைய கட்சியினுடைய அரசியலை முன்னெடுங்கள். உங்களுடைய கட்சிக்கு ஒரு கொள்கை இருக்குன்னா நீங்க அதை சொல்லுங்க, மக்கள் விரும்பினா வாக்களிக்கட்டும். தமிழரசு கட்சியும் சுமந்திரனையும் விட்டால் அவர்களுக்கு பேசுவதற்கு வேறு எதுவுமே இல்லை. இதுதான் அவங்களுடைய அரசியலை முன்னெடுக்கிறதுக்காக வைத்திருக்கிற இரண்டு ஆயுதங்கள். நான் நினைக்கிறேன், எங்களுடைய அன்பான வடமாகாணத்திலே யாழ் மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் இந்த இப்படியாக பொது எதிரி என்று சொல்லி நாங்கள் என்பிபியை பார்க்கின்றோம் என்றால் எங்களுடைய மண்ணிலே சிங்கள தேசிய கட்சிகள் ஆட்சி செய்யக்கூடாது என்றதிலே நாங்கள் மிக உறுதியாக இருக்கிறோம்.